Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பியூக்குள்ளே வந்திருக்கிற இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ நான் வீடியோ போடலை, ஸோ இன்ஃபர்மேஷன் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு போடலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னியும் கன்ஃபியூஷன் தான் போயிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த பிளான் டீட்டெயில்ஸ் சார் வெளியிட்டுட்டாங்க. ஆனால் த்ரீ டைப்ஸ் ஆஃப் பிளான் இருக்குது. ஒன்று, உங்களுக்கு கண்டென்ட் ரைட்டிங் தெரிஞ்சால் கண்டென்ட் ரைட்டிங்கில் நீங்கள் பிளாக் க்ரியேட் பண்ணி ஆர்டிக்கல் எழுத தெரிஞ்சால் கண்டென்ட் ரைட்டிங்லேயும், யூடியூப்பில் வீடியோ போட தெரிஞ்சால் யூடியூப் டாஸ்க்லையும், ஆஸ் யூஷுவல் மாதிரி எப்போதும் நம்ம வீடியோ பார்த்து ஆர்டிக்கல் ரீட் பண்ணி ரிவ்யூ கொடுப்போம்ல, அந்த டாஸ்க்லும் இருக்குது. மூணு டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஃபிஃப்டி ஆர் டுவெண்ட்டி தௌசண்டா இல்லை தேர்ட்டி தௌசண்டான்னு தெரியல. ஸோ அது கிளியராக சார் வந்து சொல்லுவாங்க. நோட்டீஸ் போர்டு, அதுக்கு தான் நோட்டீஸ் போர்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணால் அந்த அந்த அமௌண்ட்டு வித்தின் த்ரீ மந்த்தில் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அந்த அமௌண்ட்டு கேட்குறாங்க? ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் இனிமேல் தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நமக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு. ஏன் இவ்வளோ அமௌண்ட் கேட்குறேன், ஏன் ஏன் நீங்கள் ஏன் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது, அப்படிலாம் நிறைய இப்போ கொஷின்ஸ் நிறைய குரூப்பில் கேட்டதுனால நேற்று லைவ் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் நிறையா கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதை நோட்டீஸ் போர்டில் ஆடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதை கேளுங்க, ரெண்டு ஆடியோவும் கேளுங்க. பப்ளிக்கோடைய என்ன கொஷின், எதற்காக இந்த மாதிரி ஆச்சு, என்ன என்னன்றதெல்லாம் அந்த ஆடியோவில் சொல்லியிருக்கிறாருங்க. இன்னும் வெயிட் பண்ணுவோம் சார். இன்னும் வந்து கன்க்ளூஷன் பண்ணி முடிக்கலை. அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் பண்ணி அதில் ஒர்க் ஒர்க் பண்ண விருப்பம். ஸோ பிளான் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்து சொல்லுவாங்க. ஸோ பிளான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா ரீஃபண்ட் வாங்கிக்கிங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு, எதுக்காக அமௌண்ட்டு வாங்குறாங்க, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நோட்டீஸ் ஃபுல்லாக சார் சொல்லுவாங்க. வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணோம் இல்லையா? ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாளில் வெயிட் பண்ணுறதுல நம்ம வந்து ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஸோ கிளியராக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆப்ஷன்ஸை கேளுங்க. ஸோ என்னென்ன ஃப்யூச்சர் பிளான்றதையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு இதுக்கப்புறம் இப்படி தான் எஸ்பிஓ இயங்க போகுதுன்றது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓல்டு பிளான் யார் யார் பெண்டிங் கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் இன்னும் அந்த இந்த மந்தோட கம்ப்ளீட் பண்ணுறதாகவும் பதினேழாந்தேதி லான்ச் பண்ணுற மாதிரி பிளான் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ பிடிஓ செலெக்ஷன்ஸ் வந்து எயிட்டீன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இன்ன வரைக்கும் செய்யலைன்னு நினைக்கிறேன். டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க, மெம்பரை செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் ரீஃபண்டுக்கு வித்ட்ரால் கேட்டவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. அவங்களுக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு தான் நியூ ஸ்டார்டிங்க்கான பிளானு. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா new groups open, language wise group பிரிக்கிறாங்க.
நியூ பிளான் வைஸும் மெம்பரை பிரிக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எஸ்பிஓவில் வந்து பிஸ்னஸ் மெம்பரும் அவங்களுங்க செலெக்ஷன் பண்ணி பிரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இவங்க கொண்டு வர போகிற கான்செப்ட்டு. ஸோ ஸோ இனி என்ன பண்ண போகிறாங்க இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க, என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு நோட்டீஸ் போர்டில் அப்டேஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நம்ம எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், உங்கள் ஏகேஎஸ்.